உங்கள் முதலீடு கேரண்டியாக ஒரே வருஷத்தில் ரெண்டு மடங்கு ஆகும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா உங்களால்? ஆமாங்க, நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூரில் வரப்போகிற த மெட்ரோ சிட்டி உங்கள் முதலீட்டுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே வரப்போகிற ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி ஒரு அர்பன் சிட்டியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு எந்த அளவுக்கு இருக்குமோ, எவ்வளோ ஃபெசிலிட்டியோடு இருக்குமோ, அவ்வளோ வசதியும் நம்ம மெட்ரோ சிட்டியில் வரப்போகுதுங்க. நம்ம ஆத்தூருக்கு இவ்வளோ வசதிகளோட ஒரு வீட்டு மனை வர்றது இதுதான் முதல் முறை. ஸோ உங்களுடைய முதலீட்டை முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கேரண்டியாக ஒரு லாபத்தை அள்ளுங்க. அப்படி இல்லையா ஒரு சூப்பரான லைஃப்பை நீங்கள் இதில் வாழ முடியும். சரிங்களா? ஐம்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளோட இந்த மனை வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் இல்லாமல் இதோட ஹைலைட்ஸ் என்னென்னா, நாற்பது அடியில் பிரம்மாண்டமான தார் ரோடு, முப்பத்தி மூணு அடியில் குறுக்க இருக்கக்கூடிய ரோடு, பசுமையான மரங்கள் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இருக்கும், மின்சார வசதி எல்லாத்துக்குமே இருக்கும், தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு இருக்கும், தெருவிளக்கு வசதி, உடனடியாக வீடு கட்டுற வசதி, லோன் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க, கான்கிரீட் சாக்கடை வசதி. அதாவது இந்த சாக்கடை எப்படி இருக்குன்னா மூடாக்கு போட்டு அதுக்கு மேலே புல்வெளி அமைச்சு கொடுத்துருவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஸ்மெல் வராது. அரசு அங்கீகாரம் பெற்றது, அதாவது டிடிசிபி, ரேரா இந்த ரெண்டு அப்ரூவ்டுமே வாங்கிட்டாங்க. அடுத்ததாக சிசிடிவி கேமரா, பாதுகாப்பான சுற்றுச்சுவர், ரெண்டு ஆர்ச் போட்ட ரெண்டு செக்யூரிட்டி கார்டு இருக்கக்கூடிய கேட்டுங்க, பெரிய கேட்டு. அதுவும் இல்லாமல் இன்னும் என்ன ஃபெசிலிட்டிப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வேர்ல்டு கிளாஸில் ஒரு ஆம்னிட்டிஸ் அமைச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஏக்கரில், இந்த மெட்ரோ சிட்டிக்குள்ளே ஒரு ஏக்கரில் ஒரு டெம்பிள் கொண்டு வராங்க, ஒரு சாய்பாபா கோயில், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன மண்டபம் கொண்டு வராங்க. அது என்ன ரீசனுக்காகனா, இங்கே அமையக்கூடிய அந்த சிட்டிக்குள்ளே அமையக்கூடிய வீடுகளுக்கு அங்கே ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா அதில் ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் அங்கேயே ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம், அதுக்காக நீங்கள் எந்த ஒரு வாடகையுமே கொடுக்க தேவையில்லை. சரிங்களா? அந்த மாதிரி twenty four into seven security guard. நீங்கள் உள்ள காரில் வரீங்க, உங்களுடைய கேட்டை திறந்துறதுக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு எப்போவுமே வராரு அப்படின்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவுட்டோரில் ஜிம் கொடுக்க போகிறாங்க, சீனியர் சிட்டிசனுக்காக ஒர்க் அவுட் ஏரியா கொடுக்க போகிறாங்க, அக்கு ப்ரெஷர் வாக்வே கொடுக்க போகிறாங்க, யோகா ஜோன் கொடுக்க போகிறாங்க, அவுட்டோர் ஏரோபிக்ஸ் லான் கொடுக்க போகிறாங்க, கிட்ஸ்க்கு வந்து ஸ்விங் பண்ணுறதுக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, கிட்ஸ் சைக்கிளிங் ட்ராக்கு, கிட்ஸுக்கு வந்து சைக்கிளிங் ட்ராக், நம்ம குழந்தைங்களாம் எங்கடா போய் சைக்கிளிங் ஓடுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு சைக்கிளிங் ட்ராக் தனியாகவே இருக்குது. Weight seesaw, musical garden, welcome pond, அடுத்தது welcome fountain, jogging track, outdoor party lawn, senior citizen garden, bonfire pet, அப்புறம் corner barbecue, adults டெம் trampoline, adult swing, இப்படி flower garden, pet zone, cricket net. முக்கியமாக பாருங்களேன், கிரிக்கெட் நெட் கொடுக்குறாங்க. நம்ம குழந்தைங்க வந்து ஒரு கிரிக்கெட் ட்ரைனிங், இப்போலாம் வந்து கிரிக்கெட் அவ்வளோ மோகமாயிடுச்சு எல்லாத்துக்குமே. கிரிக்கெட் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக அங்கே ஒரு கிரிக்கெட் நெட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்தது ரன்னிங் ட்ராக் இருக்கும். ஸோ இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், அப்படியே ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கிற ஃபீலிங். நீங்கள் எந்த ஒரு வசதிக்காக எங்கேயுமே வெளியில் போகணுன்ற அவசியமே கிடையாது. அடுத்து badminton court, cricket, running track, badminton court, volleyball court, basketball post, gathering area, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான அத்தையும் அத்தனையுமே கொண்டு வராங்க. ஜிம்மு கொண்டு வராங்க, ரன்னிங் கொண்டு வராங்க, பேட்மிண்டன், கிரிக்கெட், இவ்வளோ ஃபெசிலிட்டியுமே ஒரே இடத்துல கொண்டு வராங்க அப்படின்னா நீங்கள் எங்கே வெளியில் போகணுன்ற அவசியமே இல்லை. இதெல்லாம் இன்னொரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் நீங்கள் வந்து சொந்த செலவில் எங்கேயோ போய் ட்ரைனிங் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஃப்ரீயாகவே அங்கேயே எடுத்துக்கலாம். எல்லா வசதியுமே அங்கேயே கொண்டு வராங்க. சரி, வேறு என்னப்பா இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம சென்னிமலை முருகன் கோயிலுக்கு ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. முருகன் அருள் எப்போவுமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இடம் இது. பைபாஸ், சேலம் சென்னை பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த மெட்ரோ சிட்டி.
இப்போது நம்ம லான்ச்சிங் ஆஃபராக நம்ம எவ்வளோ கொடுக்குறாங்க, ரேட் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா லான்ச்சிங் ஆஃபருங்க மே டுவெண்ட்டி அன்றைக்கி தான் லான்ச் பண்ணாங்க. அந்த ஆஃபர்னால இன்னும் ஒரு பத்து நாளைக்கு மட்டும் அந்த ஆஃபர் இருக்கும். ஜூன் ஜூன் டுவெண்ட்டி இல்லைனா ஃபிஃப்டீன் வரைக்கும் இருக்கும். ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் அந்த ரேட்டில் லான்ச்சிங் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு முப்பது பிளாட் மட்டும் தான் இந்த ரேட்டில் போகும். வெறும் முப்பது பிளாட் மட்டும் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் ரேட்டில் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா ரேட் இன் இன்க்ரீஸ் ஆகிடும். சரிங்களா? ஏற்கனவே ஒரு பதினாலு பிளாட் புக்கிங் ஆயிடுச்சு. ஸோ நம்ம சேனல் மூலமாக வர கஸ்டமருக்கு நம்ம Blue Real Estate மூலமாக குலுக்கல் பரிசு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த குலுக்கல் பரிசு என்ன அப்படின்னா ஒரு பவுன் தங்க நாணயம். சரிங்களா? நம்ம சேனல் மூலமாக போகிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இடத்த போய் பாருங்கள், அங்கே வரக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து அப்படியே விஷுவல் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த இடம் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னா அப்படியே ஒரு ஏர்போர்ட்டை பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் சென்னிமலை முருகன் கோயிலேருந்து உங்கள் வீட்டை பார்க்குறீங்கன்னா அப்படியே அவ்வளோ ரம்மியமான ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருக்கும். நீங்கள் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்க, எனக்கு வந்து தனியாக கவனிச்சிக்கிறதுக்கு ஆள் இருக்காது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மருத்துவ வசதியோடு இங்கே ஒரு ஃபெசிலிட்டி வந்துடும். அதனால் நீங்கள் எந்த விதத்துக்குமே கவலைப்பட தேவையில்லைங்க. சரிங்களா? நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மா வந்து இங்கே செட்டில் ஆகணும், நல்ல ஒரு வசதியோடு இருக்கணும், பக்கத்தில் இருக்கவங்களாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா ஆத்தூரில் இருக்க பீப்புளுக்கு இது சூப்பரான வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஸோ செம்மையான இடம், வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பாருங்கள். உடனே உங்கள் பிளாட்டை வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு புக் பண்ணுங்கள். இன்னும் மூணு மாதம் ஆகுது அப்படின்னு சொன்னால் ரேட் ஏறிடும். ஸோ இன்னைக்கு நீங்கள் வாங்குற இடம் லாபத்தோடு வாங்குறீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. சரிங்களா? உடனே உங்கள் மனையை புக்கிங் பண்ணுங்கள். முதலீட்டை இரட்டிப்பு லாபத்தோட இப்போவே பாருங்கள். சரிங்களா? Thank.